என்ன புண்ணியம் செய்தேன் நான், என்ன புண்ணியம் செய்தேன் நான், குருவின் திருவடி தொழுவதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேன் நான், என்ன புண்ணியம் செய்தேன் நான், என்ன புண்ணியம் செய்தேன் நான், குருவின் திருவடி தொழுவதற்கு. குருவிடம் மெய்ஞானம் பெற நான் என்ன புண்ணியம் செய்தேன் நான், என்ன புண்ணியம் செய்தேன் நான், குருவின் அருள்மொழி கேட்பதற்கு, குருவின் அருள்மொழி கேட்பதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேன் நான், குருவின் அன்பு சொல்லொளி கேட்பதற்கு, குருவின் அன்பு சொல்லொளி கேட்பதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேன் நான், குரு காட்டிய குருவின் மேல் அன்பு கொள்ள நான், குரு காட்டிய குருவின் மேல் நான் அன்பு கொள்ள என்ன புண்ணியம் செய்தேன் நான், என்ன புண்ணியம் செய்தேன் நான், ஐயனின் அருளால் குரு பத்னி தாயின் அருள் பாதம் பணிய நான் என்ன புண்ணியம் செய்தேன், என்ன புண்ணியம் செய்தேன், ஐயா உந்தன் மெய்யன்பு பெற நான் என்ன புண்ணியம் செய்தேன், மெய்ஞான தந்தையின் அருள் பாதம் தொட்டு வணங்க, மெய்ஞான தந்தையின் அருள் பாதம் தொட்டு வணங்க நான் என்ன புண்ணியம் செய்தேன் நான், தேடி தேடி அலைந்த எனக்கு குருவின் திருப்பாதம் காண, தேடி தேடி அலைந்து என் குருவின் திருப்பாதம் காண நான் என்ன புண்ணியம் செய்தேன் நான் என்ன புண்ணியம் செய்தேன். ஐயனின் அருள் உபதேசம் கேட்டு இறைவனை என்னுள் காண என்ன புண்ணியம் செய்தேன். ஐயனின் அருள் உபதேசம் கேட்டு இறைவனை என்னுள் காண நான் என்ன புண்ணியம் செய்தேன், என்ன புண்ணியம் செய்தேன். ஐயனின் அருள்மழை தன்னில் அருள் பெற, ஐயனின் அருள்மழை தன்னில் அருள் பெற எத்தனை பிறவி தவம் புரிந்தேன் நான், எத்தனை பிறவி தவம் புரிந்தேன் நான். என்ன புண்ணியம் செய்தேன் நான். குருவின் அருள் பாதம் தஞ்சம் கொள்ள, குருவின் அருள் பாதம் தஞ்சம் கொள்ள நான் என்ன புண்ணியம் செய்தேன் நான் என்ன புண்ணியம் செய்தேன். பிறந்த பிறப்பெல்லாம் குருவன் அருள் வேண்டி, பிறந்த பிறப்பெல்லாம் குருவின் அருள் வேண்டி என்ன புண்ணியம் செய்தேன் நான், என்ன புண்ணியம் செய்தேன் நான். குருவின் சொந்தம் என் தாய் தந்தை சொந்தம் குருவே, என் குரு தந்தை தாயும் அவரே, என் சொந்தம் அவரே. அவரே என்று மனம் நிறைய என்ன புண்ணியம் செய்தேன் நான். இதயத்தில் குருவை நினைவு கொண்டு இடைவிடாது ஸ்ரீ பகவான் குப்புதாஸ் சுவாமிகளின் அருள் பாதம் வணங்குவதற்கு எல்லா தவமும் ஈடேறி குரு பாதம் தஞ்சம், குரு பாதமே தஞ்சம் கொண்டேன். என்ன புண்ணியம் செய்தேன் நான், என்ன புண்ணியம் செய்தேன். குருவே சரணம், என் அருளே சரணம்.